விடாமுயற்சியின் வெற்றி. நண்பர்களே, ஒரு சிறிய கிராமத்தில் சூர்யா என்ற அப்பாவியான இளைஞன் வசித்து வந்தான். அவனுக்கு சுமார் இருபது வயது இருக்கும். உழைப்பினால் கருத்து போன முகம், ஆனால் கண்களில் ஒரு தனி ஒளி. அவன் ஒரு ஏழை குடும்பத்தைச் சேர்ந்தவன். ஆனால் சூழ்நிலைகளுக்கு ஒருபோதும் அடிபணிந்ததில்லை. சூர்யாவின் தந்தை கடுமையான நோயால் அவதிப்பட்டு படுக்கையில் இருந்தார். சூர்யாவின் தாய் வயல்களில் கூலி வேலை செய்து கிடைத்ததில் குடும்ப செலவுகளை பார்த்துக் கொள்வார். அவர்களது வீட்டின் சுவர்கள் பழமையாக இருந்தன. மழைக்கு மேற்கூரையில் இருந்து ஒழுகும், தரையில் உடைந்த பாய்கள் மட்டுமே. இதுதான் அவர்களது உலகம். சூர்யாவிற்கு செல்வி என்ற ஒரு தங்கையும் இருந்தாள். அவள் கிராமத்தின் அரசு பள்ளியில் எட்டாம் வகுப்பு படித்து வந்தாள். அவள் படிப்பில் கெட்டி. ஆனால் அவளுடைய கண்களிலும் ஒரு கவலை இருந்தது. தாயின் சோர்வுற்ற மூச்சின் வலி, தந்தையின் மருந்து விலைகளின் வலி மற்றும் அவளது எதிர்காலத்தை பற்றிய வலி. குடும்பத்தின் ஒரே ஆதரவு இப்போது சூர்யா தான். நாள் முழுவதும் அவன் அடுத்தவர் நிலத்தில் கூலி வேலை செய்வான். சில சமயம் மாடுகளை மேய்ப்பான். சில சமயம் மரங்களை வெட்டும் வேலைகளில் உதவுவான். சூர்யாவின் தாய் அவனிடம் அடிக்கடி சொல்லும் வார்த்தைகள் ஞாபகம் வந்தது. மகனே, நீதான் என் கடைசி நம்பிக்கை. பல சமயங்களில் இரவில் நேரங்களில் சூர்யா சத்தமில்லாமல் வீட்டிலிருந்து கிராமத்தின் பொதுச் சாவடிக்குச் சென்று விடுவான். இருளில் உட்கார்ந்து நிலவொளியை பார்த்தவாறு, என் வாழ்க்கை இப்படியேதான் கழிந்து விடுமா? அப்பாவின் சிகிச்சையை செய்யவே முடியாதா? தங்கையின் திருமணத்தை எப்படி நடத்துவது என்று யோசிப்பான். அப்படியான ஒரு இரவில்தான் சூர்யா சாவடியில் மௌனமாக ஆழ்ந்த சிந்தனையில் அமர்ந்திருந்தான். மெல்லிய குரலில் ஒரு சத்தம் கேட்டது. ஏன் சூர்யா, ஏன் இவ்வளவு அமைதியா தனியாக உட்கார்ந்திருக்கிறாய்? சூர்யா நிமிர்ந்து பார்த்தான். அவர் குமார் மாமா, கிராமத்திலேயே மிகவும் வயதான ஆனால் மிகவும் புத்திசாலியான மனிதர். மக்கள் அவர் வாழ்க்கையை மிகவும் நெருக்கமிருந்து பார்த்தவர் என்று கூறுவார்கள். மாமா, வீட்டு நிலை சரியில்லைன்னு உங்களுக்கு தெரியும் தெரியும். அப்பாவின் மருந்து, அம்மாவின் சோர்வு, தங்கையின் படிப்பு எல்லாம் என் மேலேதான் இருக்கு. ஆனா கிராமத்து கூலி வேலையில ஒன்னும் தேரலை. நான் எவ்வளவு உழைச்சாலும் பணம் போதுமானதா இல்லை. குமார் மாமா கூறினார். நீ சொல்வது முற்றிலும் சரிதான் மகனே. கவலைப்படுவது சரிதான். சூர்யா, யோசிக்கிறேன் மாமா, ஆனா ஒன்னும் புரியலை. மாமா அவன் தோளில் லேசாக கையை வைத்தார். மகனே, கிராமத்திற்கு வெளியே உள்ள சிறிய நகரத்தில் உனக்கு ஏதோ ஒன்று கிடைக்கும். நீ உழைப்பாளி, எதை செய்தாலும் முன்னேறுவாய். ஆனா மாமா, அங்கே போய் நான் என்ன செய்வேன்? எனக்கு ஒன்றுமே தெரியாதே. அட முட்டாளே, பாதைகளில் நடப்பவர்கள் தான் முன்னேறுகிறார்கள். ஒரு முறை முயற்சி செய்து பார். எந்த வேலையும் சிறியது பெரியது இல்லை. ஆரம்பத்தில் எது கிடைத்தாலும் செய். பிறகு மெது மெதுவாக எல்லாம் மாறும். சூர்யா மாமாவின் கண்களை பார்த்தான். அங்கே நம்பிக்கை இருந்தது. மாமா சொன்னார், நாளை காலையே புறப்படு மகனே. அம்மாவிடம் சொல்லிவிடு. பயப்படாதே, உன்னால் முடியும். நகரத்தை நோக்கி பயணம். அடுத்த நாள் காலையில் சூர்யா தன் தாயிடம் எல்லாவற்றையும் சொன்னான். அம்மா சில வினாடிகள் மௌனமாக இருந்தார். பிறகு கை கூப்பி, போய் வா மகனே, நீதான் என் நம்பிக்கை.
நீ எது செய்தாலும் குடும்பத்திற்காகத்தான் செய்வாய். என் ஆசீர்வாதம் எப்போதும் உன்னுடன் இருக்கும். செல்வியும் அவனை கேள்வியுடனும் நம்பிக்கையுடனும் பார்த்தாள். சூர்யா ஒரு பழைய துணி மூட்டையை கட்டினான். தாய் கொடுத்த இரண்டு காய்ந்த சப்பாத்திகளை வைத்துக்கொண்டு அந்த சிறிய நகரத்தை நோக்கி நடந்தே புறப்பட்டான். அந்த நகரம் ஒன்றும் பெரியதல்ல. ஆனால் கிராமத்தை விட பல மடங்கு வேகமானது. மக்கள் வேகமாக நடந்தார்கள், வேகமாக பேசினார்கள். எல்லா இடங்களிலும் கூட்டம், கடைகளில், தெருக்களில், பேருந்து நிலையத்திலும். ஆனால் வேலை கிடைக்கவில்லை. சூர்யா நாள் முழுவதும் கடைகளிலும் உணவகங்களிலும் விடுதிகளிலும் கேட்டான். ஐயா, ஏதாவது வேலை கிடைக்குமா? எதுவாக இருந்தாலும் செய்வேன். ஆனால் எல்லா இடங்களிலும் ஒரே பதில், இல்லை, இப்போது தேவையில்லை. பகல் மறைந்தது. துணி மூட்டையில் இருந்த சப்பாத்திகளை சாப்பிட்டு விட்டான். சட்டை பையில் கொஞ்சம் சில்லறை பணம் இருந்தது. ஆனால் இரவு தங்க இடமில்லை. நடந்து சென்று பேருந்து நிலையத்தை அடைந்தான். அங்கே இரண்டு மூன்று பேருந்துகள் தான் நின்றிருந்தன. அங்கே ஒரு சைக்கிள் ரிக்ஷாக்காரர் ஏதோ யோசனையில் நின்றிருந்தார். சூர்யா மெதுவாக அவரிடம் சென்று, ஐயா, இந்த நிழற்குடையின் கீழே நான் ராத்தி தங்கிக் கொள்ளலாமா? எனக்கு வேறு இடமில்லை என்றான். அந்த ஆள் விழித்து, நீ யார்ப்பா என்று கேட்டார். சூர்யா தன் கதையைச் சொன்னான். கிராமத்திலிருந்து வந்தேன், வேலை தேடுகிறேன். ரிக்ஷாக்காரர் சிறிது நேரம் மௌனமாக இருந்தார். பிறகு, பாரு தம்பி, இது சின்ன நகரம், வேலை இருக்கு, ஆனா எல்லாருக்கும் கிடைக்கிற அளவுக்கு இல்லை. ஆனா நீ விரும்பினா ஒரு வேலை செய்யலாம் என்றார். சூர்யாவின் கண்களில் நம்பிக்கை மின்னியது. ரிக்ஷா ஓட்டத் தெரியுமா? ஆமாம், சைக்கிள் ஓட்டத் தெரியும். சரி, நாளைக்கு உன்னை ஒரு சேட்டிடம் கூட்டிட்டு போறேன். அவர் ரிக்ஷாவை வாடகைக்கு கொடுப்பார். இப்போ நீ இங்கேயே தூங்கு, நான் இப்பதான் இரவு சவாரி முடிச்சிட்டு வரேன். சூர்யா தலையாட்டினான். ரிக்ஷாக்காரர் சென்றார். சூர்யா முதன்முறையாக அந்த பேருந்து நிலைய நிழற்குடையில் வானத்தை பார்த்து, ஒருவேளை இந்த வழியில்தான் நான் எதையாவது சாதிப்பேன் என்று நினைத்தான். ஒரு புதிய பொறுப்பு. காலையில் எழுந்தபோது அதே ரிக்ஷாக்காரர் ஒரு கோப்பை தேநீருடன் வந்தார். இந்தா தேநீர் குடி, என் கூட வா, இன்னைக்கு உனக்கு உன் முதல் வேலை கிடைக்கும். சூர்யா தேநீர் குடித்துவிட்டு அவருடன் சென்றான். சிறிது நேரம் கழித்து அவர்கள் ஒரு சிறிய கடைக்கு வந்தார்கள். அங்கே பல ரிக்ஷாக்கள் நின்றிருந்தன. அந்த சேஜி சற்று கடுமையானவராக தெரிந்தார். ஆனால் ரிக்ஷாக்காரர் சூர்யாவிற்கு உத்தரவாதம் அளித்த பிறகு அவர் சூர்யாவிற்கு ஒரு ரிக்ஷாவை வாடகைக்கு கொடுத்தார். தினசரி வாடகை இருபது ரூபாய், மீதி நீ சம்பாதிப்பது. ரிக்ஷாவை ஒழுங்கா ஓட்டணும், உடையாம பார்த்துக்கோ, பொறுப்பு உன்னுடையது என்றார். சூர்யா முதன்முறையாக ஒரு புதிய பொறுப்பை தன் கையில் எடுத்திருந்தான். அன்றிலிருந்து சூர்யா ஒரு ரிக்ஷா ஓட்டுநராக ஆனான். நாள் முழுவதும் நகரத்தில் சவாரி தேடினான். சிறிய பெரிய சாலைகளில் மக்களை அவர்கள் செல்ல வேண்டிய இடங்களுக்கு சேர்த்தான். இரவில் அதே நிழற்குடை, அதே ரிக்ஷா அவனுக்கு படுக்கையானது. எந்த புகாரும் இல்லை, எந்த சாக்கு போக்கும் இல்லை. வெறும் உழைப்பு, நாணயம் மற்றும் நம்பிக்கையின் பாதை. சில வாரங்கள் கடந்திருந்தன. சூர்யா நகரத்தில் ரிக்ஷா ஓட்டி வந்தான். நாள் முழுவதும் வியர்வையில் நனைவான். இரவில் அதே பேருந்து நிலைய நிழற்குடையும் ரிக்ஷாவும் அவனுக்கு படுக்கையாக மாறியது. அவன் தன் வாழ்க்கையை ஒரு புதிய முறையில் வடிவமைத்திருந்தான். ஒவ்வொரு காலையிலும் எழுவது, பேருந்து நிலையத்தின் அருகில் உள்ள குழாயில் குளிப்பது, அதே இரண்டு ஜோடி உடைகள் ஒன்று அணிவது, மற்றொன்றை துவைத்து உலர்த்துவது.
நாள் முழுவதும் வேலை, பிறகு ரிக்ஷா வாடகையை கொடுத்துவிட்டு மீதி இருப்பதை தனக்கும் கொஞ்சம் வீட்டிற்கும் அனுப்புவான். கிராமத்திலிருந்து யாராவது வந்தால் அவர் மூலம் தாய்க்கு பணத்தை அனுப்புவான். இப்போது அவன் மனதிற்குள் கொஞ்சம் தன்னம்பிக்கை வரத் தொடங்கியது. மெதுவாக பல சவாரிகள் அவனை அடையாளம் கண்டு கொண்டன. அட, அந்த நாணயமான பையன் எப்போதும் உழைத்து ஓட்டுவான். திருப்புமுனை. ஒரு நாள் மாலை சூர்யா வழக்கம் போல் ரிக்ஷா எடுத்துக்கொண்டு நகரத் தெருக்களில் சவாரி தேடிக் கொண்டிருந்தான். திடீரென்று பேருந்து நிலையத்தில் ஒரு பழக்கமான முகத்தை பார்த்தான். கிராமத்தைச் சேர்ந்த ஒரு மனிதர் ஏதோ வேலைக்காக வந்திருந்தார். அவர் சூர்யாவை கூப்பிட்டார். தம்பி, நீ சீக்கிரம் கிராமத்துக்கு போகணும். ஒரு விஷயம் சொல்லணும். உன் தந்தையின் உடல்நிலை இப்போது மிகவும் மோசமாகிவிட்டது. டாக்டர் இனி நேரமில்லை, எப்ப வேணும்னாலும் எதுவும் நடக்கலாம்னு சொல்லிட்டார் என்று சொல்லிவிட்டு அவர் பேருந்தில் ஏறிக்கொண்டார். சூர்யா அங்கேயே நின்று விட்டான். அவன் கண்களுக்கு முன் தந்தையின் முகம் சுழன்றது. தாயின் கூனல் விழுந்த முதுகு, தங்கையின் அப்பாவியான முகம். மனம் உடைந்தது. தன்னைத்தானே கேட்டான், இப்போ எல்லாத்தையும் விட்டுட்டு திரும்பி போயிடலாமா? ஆனா இப்பதான் சம்பாதிக்க ஆரம்பிச்சிருக்கேன். அப்புறம் எப்படி செலவை சமாளிக்கிறது? இரவு இருள் சூழ்ந்தது. பலத்த மழை பெய்யத் தொடங்கியது. பேருந்து நிலையத்தில் கூட்டம் கலைந்து விட்டது. தினமும் இரவில் வேலை செய்யும் ரிக்ஷாக்காரர் இன்று வரவில்லை. சூர்யா தனியாக இருந்தான். நிழற்குடையின் கீழ் தன் ரிக்ஷாவில் அமர்ந்து நனைந்து கொண்டிருந்தான். ஆனால் அங்கு ஏற்பட்ட புயலால் அவன் அதிகம் நனைந்திருந்தான். அதே சமயம் ஒரு வேகமான பிரேக் சத்தம் கேட்டது. ஒரு பேருந்து வந்து நின்றது. ஒரு மனிதர் பையுடன் இறங்கினார். வேகமாக ஓடி வந்து, தம்பி, சீக்கிரம் வா, நனைந்து விடுவேன். நான் ஆஸ்பத்திரிக்கு போகணும். சூர்யா உடனடியாக தன் ரிக்ஷாவை ஓட்டிச் சென்று அந்த மனிதரை ஏற்றினான். மழையில் நனைந்தபடி வழுக்கும் சாலைகளில் சூர்யா முழு பலத்துடன் மிதித்தான். அந்த மனிதர் அடிக்கடி கடிகாரத்தை பார்த்தார். படபடப்புடன் இருந்தார். அவர் மருத்துவமனையை அடைந்ததும் வேகமாக உள்ளே ஓடினார். என் மகனுக்கு ஆபரேஷன் சில நிமிடங்கள் மட்டும்தான் இருந்தது. நான் வந்து சேரலைன்னா எல்லாம் முடிஞ்சிருக்கும் என்றார். சிறிது நேரம் கழித்து அதே மனிதர் வெளியே வந்தார். மூச்சு வேகமாக இருந்தது. கையில் தண்ணீர் பாட்டில், ஒரு கவரில் பணம். அவர் சூர்யாவிற்கு பணத்தை கொடுத்து, நீ என் வாழ்க்கையின் மிகவும் விலை மதிப்பற்ற விஷயத்தை காப்பாற்றி விட்டாய். நீ சரியான நேரத்தில் கொண்டு வந்து சேர்க்கவில்லை என்றால் என் மகன் இன்று உயிருடன் இருந்திருக்க மாட்டான் என்றார். கண்களில் மீண்டும் தன் தந்தையின் முகம் சுழன்றது. கண்களில் நீர் வழிந்தது. வார்த்தைகள் வரவில்லை. அந்த மனிதர் நின்றார். உற்று பார்த்து, உன் கண்கள் ஏன் ஈரமாக இருக்கு என்று கேட்டார். சூர்யா மெல்லிய குரலில் எல்லாவற்றையும் சொன்னான். நான் கிராமத்திலிருந்து வந்தேன். வீட்டு நிலைமை சரியில்லை. அப்பா நோயாளி, அம்மா கூலி வேலை செய்கிறார். நான் ரிக்ஷா ஓட்டி குடும்பத்தை நடத்துகிறேன். அந்த மனிதர் சிறிது நேரம் மௌனமாக இருந்தார். பிறகு, நீ உண்மையிலேயே ரொம்ப நாணயமானவன், உழைப்பாளி. என் பெயர் வினோத். இதே நகரத்துல எனக்கு துணி கடை இருக்கு. இன்னைக்கு நான் பெரிய நகரத்திலிருந்து என் மகனோட ஆபரேஷனுக்கு பணம் எடுத்துட்டு வந்தேன். நீ இல்லைன்னா என்ன ஆகியிருக்கும்னு தெரியல. நான் உனக்கு நிச்சயமா உதவி செய்வேன். நாளைக்கு காலையில என் கடைக்கு வந்துட்டு நான் உனக்கு வேலை தருகிறேன்.
வேலை சிறியதாக இருக்கும், ஆனால் எதிர்காலம் பெரியதாக இருக்கும் என்றார். பிறகு அவர் ஒரு காகிதத்தில் முகவரியை எழுதி, இந்தா முகவரி, காலையில வா, இன்னைக்கு நீ எனக்கு தேவதூதன் போல வந்திருக்கே என்றார். புதிய விடியல். அடுத்த நாள் காலையில் சூர்யா அந்த முகவரிக்கு சென்றான். அது ஒரு பிரம்மாண்டமான துணிக்கடை. இவ்வளவு பெரிய கடையை அவன் தன் கிராமத்தில் பார்த்ததே இல்லை. உள்ளே சென்றபோது வினோத் கவுண்டரில் அமர்ந்திருந்தார். அவர் சிரித்தார். வா மகனே, உட்கார், தண்ணீர் குடி என்றார். சூர்யா தயங்கினான். மெதுவாக, நீங்க எந்த வேலை சொன்னாலும் நான் செய்வேன், ஆனா உண்மையான மனசோட உழைப்பேன் என்றான். முதலாளி, பாரு சூர்யா, வேலை ரொம்ப சுலபம். என் கடைக்கு பெரிய நகரத்திலிருந்து துணிகள் வருது. அதை எடுத்துட்டு வர ஒரு நம்பகமான ஆள் வேணும். பஸ் ஸ்டாண்ட பற்றிய உன்னோட அறிவு, நேரந்தவறாமை, உழைப்பு, இதெல்லாம் நீ இந்த வேலையை செய்ய முடியும்னு எனக்கு நம்பிக்கை கொடுத்திருக்கு என்றார். ஆரம்பத்துல சம்பளம் கம்மியாத்தான் இருக்கும், ஆனா வேலையை உண்மையான மனசோட செய். வாரத்துல ஒரு நாள் லீவு உண்டு. நீ வேணும்னா கிராமத்துக்கு போயிட்டு வரலாம் என்றார். சூர்யா ரிக்ஷா வாடகைக்கு கொடுத்த சேட்டிடம் ரிக்ஷாவை திருப்பி கொடுத்தான். ஐயா, ரொம்ப நன்றி. நீங்க எனக்கு ஒரு ஆதரவு கொடுத்தீங்க. இப்போ நான் ஒரு புது வேலைக்கு போறேன். இப்போது அவன் பெரிய நகரத்திலிருந்து துணி கட்டுகளை கொண்டு வந்தான். சரியான நேரத்தில் கடையில் சேர்ந்தான். மெதுவாக முதலாளிக்கு அவன் மீது நம்பிக்கை வைத்தார். சில சமயம் கடையிலும் உட்காரச் சொன்னார். வேலையுடன் சேர்த்து கற்றுக்கொள்ளும் ஆர்வம் சூர்யாவிடம் இருந்தது. துணிகளின் பெயர், விலை, ரகங்கள் எல்லாம் கற்றுக்கொள்ள ஆரம்பித்தான். இப்போது இரண்டு வருடங்கள் கடந்துவிட்டன. சூர்யா இனி ரிக்ஷா நிழற்குடையில் நனைந்து தன் வாழ்க்கையை பற்றி சிந்திக்கும் பையன் இல்லை. அவன் முதலாளி வினோத் கடையில் நம்பகமான ஊழியர். அவன் துணிகளை கொண்டு வருவதோடு மட்டும் நிற்கவில்லை. இப்போது அவன் சில சமயம் வாடிக்கையாளர்களுக்கு துணிகளை காட்டுவான், விலை சொல்வான். மெல்ல மெல்ல வியாபாரத்தின் நுணுக்கங்களை புரிந்து கொள்ள ஆரம்பித்தான். முதலாளி வினோத் அவர்களுக்கு சூர்யா மீது இப்போது முழு நம்பிக்கை. அவர் சூர்யாவிடம் பல முறை சொல்லியிருக்கிறார், மகனே, நீ இப்போ என் வேலைக்காரன் இல்லை, நீ என் நம்பிக்கை. சூர்யாவுக்கு வாரத்தில் ஒரு நாள் விடுமுறை கிடைத்தது. அதுதான் அவனுக்கு மிக முக்கியமான நாள். ஏனென்றால் அவன் அன்றுதான் கிராமத்திற்கு செல்வான். யாருக்கும் தெரியாமல் காலையில் பேருந்து பிடித்து மாலையில் தாயின் கை சமையலை சாப்பிடுவான். தந்தைக்கு மருந்துகள் எடுத்துச் செல்வான். தங்கையிடம் படிப்பை பற்றி கேட்பான். இப்போது தந்தையின் சிகிச்சை நகரத்து மருத்துவமனையில் நடக்கத் தொடங்கியது. இதற்கு முதலாளியின் உதவி கிடைத்தது. சூர்யாவின் முகத்தில் இப்போது நம்பிக்கையின் ஒளி இருந்தது. தாயின் முகத்தில் சந்தோஷம் இருந்தது. ஒரு நாள் கடை மூடிய பிறகு சூர்யா முதலாளி வினோத் அவர்களிடம், ஐயா, ஒரு விஷயம் சொல்லணும் என்றான். சரி சூர்யா, சொல்லு. நான் எங்க கிராமத்துல ஒரு சிறிய துணிக்கடை திறக்கலாம்னு இருக்கேன். உங்க கிட்ட இருந்துதான் சரக்கு வாங்குவேன். கிராமத்துல இப்போ அப்படியான கடை இல்ல. கல்யாண விசேஷங்கள் வந்தா மக்கள் வெளியூர் போறாங்க. கடை திறந்தால் குடும்பத்தோடவும் இருக்க முடியும் என்றான்.
வினோத் சிறிது நேரம் மௌனமாக இருந்தார். பிறகு சிரித்து, நீ என் பையன் மாதிரி இதை கேட்கணுமா? உனக்கு எவ்வளவு சரக்கு வேணும்னாலும் நான் கொடுப்பேன். ஏதாவது சிக்கல் வந்தா என்கிட்ட சொல்லு என்றார். சூர்யாவின் கண்கள் கலங்கின. ஐயா, நீங்க எனக்கு செஞ்சதை என்னால மறக்க முடியாது. இப்போது எல்லாம் முடிவாகிவிட்டது. சூர்யா கிராமத்திற்கு சென்று ஒரு சிறிய வாடகை கடையை எடுத்தான். துணிகளை இறக்கினான். புடவைகள், கூர்த்தாக்கள், சட்டைகள், குழந்தைகளுக்கான உடைகள் எல்லாமே. கிராம மக்கள் முதன்முறையாக இத்தனை பொருட்களை ஒரே கடையில் பார்த்தார்கள். மக்கள், அட, இவன் வேலை தேடி நகரத்திற்கு போன சூர்யாதானே, இப்போ கடையை திறந்துட்டான் என்று பேசிக்கொண்டார்கள். குமார் மாமாவும் கடைக்கு வந்தார். சிரித்து, வாவ் மகனே, கடைசியில நீ சாதிச்சிட்ட என்றார். சூர்யா பணிந்து, மாமா, நீங்க தானே சொன்னீங்க, நடக்க முயற்சி செய், பாதைகள் தானாக திறக்கும்னு. மாமா அவன் தலையில் கை வைத்து, நீ என் வார்த்தையை புரிஞ்சுகிட்டதுதான் பெரிய விஷயம் என்றார். கடை ஓடத் தொடங்கியது. சூர்யா சம்பாதித்த பணத்தில் வீட்டை பழுது பார்த்தான். மேற்கூரை ஒழுகுவது நின்றது. சுவர்களுக்கு பூச்சு பூசப்பட்டது. தந்தையின் உடல்நிலை இப்போது தேறி வந்தது. தாயின் முகத்தில் சோர்வு குறைந்து நிம்மதி அதிகமானது. தங்கை செல்விக்கு இப்போது திருமண வயது ஆகிவிட்டது. சூர்யா கொஞ்சம் பணம் சேர்த்து வைத்திருந்தான். முதலாளியும் உதவினார். பிறகு ஒரு நாள் கிராமத்திலேயே கோலாகலமாக செல்வியின் திருமணம் நடந்தது. கிராமம் முழுவதும் பேச்சு. சூர்யாவின் உழைப்பு பலன் கொடுத்து விட்டது. தங்கையின் திருமணத்தையும் செய்தான். கடையும் தான் பிரகாசமாக இருக்கு. இப்போது வேலை சரியாக நடந்ததால் சூர்யா அந்த வாடகை கடையை வாங்கிக் கொண்டான். முதலாளி வினோத் அன்று கடைக்கு வந்து தன் கையாலேயே தேங்காயை உடைத்தார். ஐயா சூர்யா, இன்னைக்கு எனக்கு தோணுது, அன்னைக்கு நான் உன்னை ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போய் சேர்த்தது என் மகனை மட்டுமல்ல, என் விதியையும் காப்பாற்றியிருக்கேன் என்றார். சூர்யா சிரித்து, ஐயா, நீங்க எனக்கு செய்ததை நான் ஒவ்வொரு நாளும் நினைச்சு பார்க்கிறேன். நான் இன்னைக்கு யாராக இருக்கேனோ அது உங்களால் தான் என்றான். முதலாளி, இல்லை மகனே, நீ உன் தைரியத்தினால் தான் இருக்கே. நாங்க உனக்கு ஒரு வாய்ப்பு மட்டும்தான் கொடுத்தோம் என்றார். சூர்யா தன் தாயின் அருகில் அமர்ந்திருந்தான். அம்மா அவன் நெற்றியை தடவி கொடுத்து, மகனே, நீ என் நம்பிக்கையை ஒருபோதும் சிதைக்கவில்லை. நீ என் உலகத்திற்கு புதிய வாழ்க்கை கொடுத்திருக்கிறாய் என்றார். சூர்யா தாயின் கையை பிடித்து, அம்மா, நீதான் எனக்கு தைரியம் கொடுத்தாய். உன் ஆசீர்வாதம் இல்லாமல் நான் இன்னைக்கும் அந்த சாவடியில் தான் கவலைப்பட்டு உட்கார்ந்திருப்பேன் என்றான். தாயின் கண்களில் நீர் இருந்தது. ஆனால் அது துக்கத்தின் கண்ணீர் அல்ல, பெருமையின் மற்றும் திருப்தியின் கண்ணீர். நண்பர்களே, சூர்யாவின் கதை நமக்கு கற்றுக் கொடுப்பது என்னவென்றால், சூழ்நிலைகள் எவ்வளவு கடினமாக இருந்தாலும் உறுதியான எண்ணங்களும் குடும்பத்திற்காக எதையாவது செய்ய வேண்டும் என்ற தீவிர ஆசையும் இருந்தால் ஒவ்வொரு இரவுக்கு பிறகும் ஒரு புதிய விடியல் நிச்சயம் வரும். உழைப்பு ஒருபோதும் வீண் போகாது. நேர்மையுடனும் போராட்டத்துடனும் முன்னேறும் ஒரு நபரின் வீட்டு வாசலில் விதியும் ஒரு நாள் நிச்சயம் வந்து கதவை தட்டும். நண்பர்களே, இந்த கதை உங்கள் இதயத்தை தொட்டு நீங்கள் இதிலிருந்து எதையாவது கற்றுக்கொண்டால் இதை லைக் செய்யுங்கள். மேலும் கமெண்டில் என்னால் முடியும் என்று எழுதுங்கள். இது போன்ற ஊக்கமளிக்கும் மற்றும் வாழ்க்கையை மாற்றும் கதைகளை தினமும் கேட்க எங்கள் powerful stories யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். அதோடு பெல் ஐகானையும் அழுத்தவும். நன்றி.